வணக்கம் Tamil Valasai நண்பர்களே. வேல்மாறலில் இன்று பணக்கை முக படக்கரட மதத்தவல கஜக்கடவுள் பதித்திடும் நிகழத்து முளை தெரிக்க வரம் ஆகும். இதன் பொருள், பணக்கை முகம் பனைமரம் போன்று நீண்டு தொங்கும் துதிக்கைகளையும், முகப்படம் முகத்தில் அணிந்த சித்திரை வேலைப்பாடுகளும், இரண்டு கன்னங்களிலும் ஒழுகும் மத நீரையும் வெண்ணிறத்தையும் உடைய ஐராவதம் என்னும் யானையை வாகனமாக கொண்ட இந்திரனின் கால்களில் சூரபத்மனால் இடப்பட்ட விலங்கின் ஆணியானது உடைபட்டு தெறித்து விழ காரணமாக இருக்கக்கூடிய குகனுடைய குகனின் வேலே என்பது இதன் பொருளாகும். கந்தனின் அருளை பெற்று கவலைகளை ஒழிப்போம். தமிழால் நாமும் நம்மால் தமிழும் வாழட்டும். நன்றி.